அக்டோபர் 16ஆம் தேதி இன்று உலக உணவு தினம் கொண்டாடப்படுகிறது. உணவின் மகத்துவம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
உண்டிக் கொடுத்தோரே உயிர் கொடுத்தோர் என்கிறது புறநானூறு. ஒரு மனிதனின் அடிப்படை தேவை உணவு, உடை, இருப்பிடம் என்பதில் உணவே முதலிடம் பெறுகிறது. மனிதன் நோயின்றி வாழ தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவின் மூலமே கிடைக்கிறது. சத்தான உணவு சாகா மருந்து என்பர். இன்றைய நவீன உலகில் நாம் பாரம்பரிய உணவு முறையை மறந்து துரித உணவு முறைக்கு மாறியதாலே பல நோய்களுக்கு ஆளாகிறோம். இது ஒரு புறம் இருக்க, ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் பசியால் வாடும் மக்களும் இருக்கிறார்கள். இது மிகவும் வேதனைக்குரியது. எனவேதான் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 16ஆம் தேதி உலக உணவு தினம் கொண்டாடப்படுகிறது. யாரும் பசியால் வாடக்கூடாது, நமது எதிர்காலம் பட்டினியில்லா சமுதாயமாக இருக்கவும் உலக மக்கள் அனைவருக்கும் சத்தான கலப்படமில்லாத உணவு கிடைப்பதையே மத்திய மாநில அரசுகள் உறுதி செய்து மனித வாழ்வை வளம் பெற பல்வேறு திட்டங்களின் மூலம் செயல்படுத்தி வருகிறது. மேலும் பாரம்பரிய உணவுகளை என்றும் மறக்கக்கூடாது என்பதற்காகவே உலக உணவு தினம் கொண்டாடப்படுவதாக ஆசிரியர் கோபிகிருஷ்ணன் மற்றும் வினோதினி தெரிவிக்கிறார்கள்.
இந்த உணவு திருவிழா ஒவ்வொரு வருடமும் எதுக்காக கொண்டாடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1945ஆம் ஆண்டு ஐநா சபை வந்து பாத்தீங்கன்னா FAO அப்படின்னு ஒரு அமைப்பை நிறுவனாங்க. உணவு மற்றும் வேளாண்மை நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சாங்க. அந்த நாளை நம்ம ஒவ்வொரு நாளும் நினைவு கூறணும். இதனுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சத்தான உணவு, ஊட்டச்சத்தான உணவு, பாரம்பரியமான உணவுகளை நம்ம என்னைக்குமே மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த நாளை அந்த FAO அமைப்பு ஆரம்பிக்கும் போது அதுக்கான நாளை எல்லா குழந்தைகளும் கொண்டாடணும், நாடு முழுக்க கொண்டாடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நாளை நம்ம உணவு திருநாளா கொண்டாடுறோம்.
இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நம்மளுடைய பாரம்பரிய உணவான கேழ்வரகு, கம்பு, ராகி, திணை இதனுடைய பெனிஃபிட்ஸை நம்ம தெரியப்படுத்துறதுக்காக நம்ம இந்த உணவு திருவிழாவை வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதுல நம்மளுடைய பிள்ளைங்க பாத்தீங்கன்னா நிறைய டிஷ்ஷஸ் வந்து நமக்கு டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அவங்க எப்படி டிஸ்பிளே பண்ணணுன்றது முதற்கொண்டு அந்த டிஷ்ஷோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் அவங்களே சொல்லி ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க.
தனி மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாரதியார் கூற்றுக்கேற்ப உணவுகளை வீட்டிலோ பொது நிகழ்வுகளிலோ திருமண விழாக்களிலோ வீணாக்க மாட்டோம் என உறுதியேற்பதோடு பசித்தோருக்கு உணவளிப்போம், மனிதநேயத்தை வளர்ப்போம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ராணிப்பேட்டையிலிருந்து மா. சுமன்.